வணக்கம். சிலோன் தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இன்று யாழ் வருகிறார் ஜனாதிபதி அனுர. அனுரவுக்கு பரந்த கோரிக்கை கடிதம். அனுரவின் தேர்தல் கருத்துக்களுக்கு சஜித் பிரேமதாச கடும் கண்டனம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், வாயை திறக்காத பிள்ளையார், நடப்பது என்ன? திசை காட்டி வென்றால் மன்னாரை காப்பாற்ற முடியாது. செல்வம் அடைக்கலநாதன் பகிரங்க எச்சரிக்கை. அதிகரித்து வரும் வெப்பநிலை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இனி தொடர்வது விரிவான செய்திகள். இன்றைய தினம் யாழ்ப்பாணம் வலிவடக்கு பிரதேசத்தில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் விடுவிக்கப்பட்ட விவசாய காணிகளை முழுமையாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஜனாதிபதியிடம் அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். யாழ்ப்பாணத்துக்கு இன்றைய தினம் வியாழக்கிழமை ஜனாதிபதி வருகை தரும் போது யாழ் மாவட்ட கட்டளை தளபதியுடன் உரையாடி அந்த பகுதி விவசாய காணிகளை முழுமையாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். அத்துடன் எதிர்பார்ப்புடன் காத்திருக்கின்றனர். கடந்த மார்ச் மாதம் அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் வலி வடக்கில் ராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளுள்ள ஒரு பகுதி விவசாய காணிகளை விடுவித்து அங்கு விவசாய நடவடிக்கைகள் முன்னெடுக்க அனுமதி வழங்கப்பட்டது. திசை காட்டி வெற்றி பெறும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு மாத்திரம் நிதி ஒதுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தமைக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அதிருப்தியை வெளியிட்டுள்ளார். பொத்துவில் அக்கரைப்பற்று பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி யாரையும் பாரபட்சமாக நடத்திவிட முடியாது. உள்ளூராட்சி மன்றங்களில் அதிகாரத்தை கைப்பற்றும் கட்சிகள் தொடர்பில் ஆராய்ந்து குறித்த மன்றங்களுக்கு நிதி வழங்குவோம் என ஜனாதிபதி தெரிவித்ததாகவும் அவர் இதன் பொழுது குறிப்பிட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் வாய் திறக்காத பிள்ளையான் சட்டத்தரணி கம்மன்பில பகிரங்கமாக தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக கைது செய்யப்பட்டு தற்பொழுது 90 நாட்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பிள்ளையான் தொடர்பில் பல்வேறுபட்ட விமர்சனங்கள் எழுந்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் பிள்ளையானை அவரின் சட்டத்தரணி என்ற வகையில் தான் சந்தித்ததாக தெரிவித்த அவர், குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் முன்னிலையில் தாம் அரை மணி நேரம் உரையாடியதாக அவர் கூறியுள்ளார். இதன் பொழுது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் பிள்ளையான் எந்த தகவலையும் வெளிப்படுத்தவில்லை என்றும் அது பற்றி தனக்கு எதுவும் தெரியாது என்று கூறியதாகவும் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். மேலும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் கைது செய்யப்பட்டு தற்போது 90 நாட்கள் வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பிள்ளையான் எந்த தகவலையும் வெளிப்படுத்தவில்லை என்றும் அவரின் சட்டத்தரணி உதய கம்மன்பில குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்றங்களை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முழுமையாக கைப்பற்றமாக இருந்தால் மன்னார் மாவட்டத்தை காப்பாற்ற முடியாத ஒரு சூழல் ஏற்படும் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் குறிப்பிட்டார். மன்னாரில் உள்ள அவரின் அலுவலகத்தில் நேற்று மதியம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பொன்றின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான காலம் நெருங்கி வரும் நிலையில் வடக்கு கிழக்கில் உள்ள அனைத்து உள்ளூராட்சி சபைகளிலும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு போட்டியிடுகிறது. சில சபைகளின் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்ட நிலையில் நீதிமன்றத்தை நாடி தற்போது வெற்றி பெற்றுள்ளோம். இந்த நிலையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு பல சபைகளை கைப்பற்றும் நிலை ஏற்படுகிறது. இருப்பினும் நாங்கள் நிர்ணயம் செய்யும் சக்தியாக இந்த தேர்தலில் காணப்படுவோம். யாருடன் இணைந்து செயலாற்ற வேண்டும் என்ற நிலை காணப்படுகிறது. குறிப்பாக தேசியத்தை நேசிக்கும் தமிழ் கட்சிகளுடன் நாங்கள் கூட்டு சேர்ந்து ஆட்சி அமைக்கும் சூழலை உருவாக்குவோம். இனிவரும் காலங்களில் நாங்கள் ஒற்றுமையாக இல்லாதுவிட்டால் நமது பிரதேசங்களில் பிளவுகளையும் அழிவுகளையும் ஏற்படுத்தும், தேசியத்தை இல்லாது செய்யும் நடவடிக்கை ஏற்படுத்தும் என அவர் இதன் பொழுது குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் இன்று வெப்பநிலை அவதானம் செலுத்த வேண்டிய அளவில் மேலும் அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தினை வளிமண்டலவியல் திணைக்களம் நேற்று வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய, வடமேல், சப்ரகமுவ, தென் மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ரத்தினபுரி, மொனராகலை மாவட்டங்களிலும் மனித உடலுக்கு உணரும் அளவில் வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் கடுமையான வெளிப்புற செயற்பாடுகளை மட்டுப்படுத்துமாறும் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. இந்த மாவட்டங்களில் வசிக்கும் மக்கள், குறிப்பாக சிறு குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் பல்வேறு நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் மீது அதிகளவில் கவனம் செலுத்தி அதிகளவில் தண்ணீர் குடிக்க வேண்டும் என சுகாதாரத்துறை தெரிவிக்கின்றது. குறிப்பாக சிறு குழந்தைகள் ஒரு நாளைக்கு 2 முறையாவது குளிக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். இத்துடன் சிலோன் தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள www.ceylontamil.com என்கின்ற எமது இணையதளத்துக்குள் பிரவேசியுங்கள். வணக்கம்.